அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய பேர் முஸ்லீம் பெண்கள் மணப்பெண்ணுக்கு அலங்காரம்ங்கிற ஒரு தொழிலில் இறங்கியிருக்காங்களே, அது மார்க்கத்தில் அனுமதி இருக்கா?
அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, நிறைய முஸ்லீம் பெண்கள் வந்து மணப்பெண்ணுக்கு அலங்காரம் அப்படின்னு ஒரு காரியத்தில் இறங்கியிருக்கிறாங்க, தொழிலில் இறங்கியிருக்கிறாங்களே, இது மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கா? எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் மார்க்கத்துக்கு மாற்றமில்லாத முறையில் செய்தால் அது குற்றம் கிடையாது. மார்க்கத்துக்கு மாற்றமில்லாத முறைனா என்ன? இப்போ ஒரு பெண்ணு வந்து எந்த ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணுடைய அவுரத்துகளை, அந்தரங்கங்களை என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. இது மார்க்கம் என்ன செஞ்சிருக்கு, தடுத்திருக்கு. நிர்பந்தம், ஒரு பெண்ணை வந்து டெலிவரிக்காண்டி கொண்டு போகிறாங்க, டெலிவரி அதான் நிர்பந்தம், அதையெல்லாம் நம்ம கழிச்சிடணும். பொதுவாக ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணுடைய அந்தரங்கங்களை பார்க்கக்கூடாது. ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆணுடைய அந்தரங்கங்களை என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி நான் அவங்க சொன்னேன், அல்லாஹ் வந்து பச்சை குத்தி விடக்கூடிய பெண்கள், பச்சை குத்தக்கூடிய பெண்கள், ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்கள், ஒட்டுமுடி வைத்து விடக்கூடிய பெண்கள், பற்களுக்கு மத்தியில் இடைவெளியை ஏற்படுத்தக்கூடிய பெண்கள், புருவ மயிர்களை மடிக்கக்கூடிய பெண்கள், அழகுக்காக அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றக்கூடிய பெண்கள், இவற்றையெல்லாம் சபிச்சிருக்காங்கன்னு வருது. இந்த மாதிரி காரியங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் வந்து மணப்பெண்ணை கணவனுக்காக அலங்கரிப்பது தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு பெண்ணு வந்து லா இபுதீன ஜீனத்த ஹுன்ன இல்லாலி புஊலத்திஹின்ன, தங்களுடைய அலங்காரங்களை தங்களுடைய கணவனுக்கு அவர்கள் வெளிப்படுத்திக் கொள்ளலாம், அந்நிய ஆண்களுக்கு வெளிப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் கணவன், தந்தை, உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள், அவங்க பெற்றெடுத்த ஆண் மக்கள், இந்த மாதிரி அல்லாஹ் யாருக்கு அனுமதி கொடுக்குறானோ அவங்கள தவிர மற்ற ஆண்களுக்கு முன்பாக ஒரு பெண்கள் தங்களை வந்து தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அது அந்த மணப்பெண் அவள் வந்து என்ன செய்ய வேண்டும், பேணிக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு சமுதாயத்தில் என்ன நடக்குது, ஒரு பெண்ணு வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது மார்க் அடிப்படையில் அவளுடைய முகம் வெளியே தெரியலாம், அவளுடைய கை என்ன செய்யலாம், முன்கைகள் வெளியே தெரியலாம், அவருடைய கால் பாதங்கள் வெளியே தெரியலாம். சிலர் என்ன செய்கிறாங்க, மார்க்கத்தில் இல்லாட்டாலும் முகத்தை மறைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோம்னா, அதிகமான ஆட்கள் கல்யாணத்தில் 5000 10,000 பேர் கூடி இருக்கக்கூடிய சபையில் அந்த பொண்ணை கொண்டு வந்து எல்லாரும் காட்டியாச்சு, முன்னாடி வச்சு எல்லாரும் காட்டிட்டு அதுக்கு பிறகு வெளியில் போகும்போது மூடிக்கிட்டு போகிறது என்ன புண்ணியம்? மக்கள் சிந்திக்கணுமா இல்லையா? அது மார்க்கத்தில் வந்து ஒரு பெண்ணு தன்னுடைய அலங்காரத்தை வந்து கணவனுக்கு மட்டும்தான் காட்டுன்னு இருக்கும்போது அந்த அலங்கரித்து எல்லாருக்கும் மத்தியில் கொண்டு போய் காட்டுறது என்பது அது ஹராம். அந்த தொழிலை செய்யக்கூடிய பெண்களுக்கு அது பாதிப்பாக வராது. அந்த ஒரு மணப்பெண் அந்த பாவத்தை செய்தால் அவள் தான் பாவம். அப்போ அந்த தொழிலாக செய்யக்கூடிய பெண்கள் மார்க்கம் தடுத்த எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. அந்நிய பெண்ணுடைய அந்தரங்கங்களை பார்ப்பதோ அல்லது மார்க்கம் தடுத்த இந்த ஒட்டு முடி வைக்கிறது, பச்சை குத்தி விடுறது, புருவ மயிரம் அழிக்கிறது, இந்த மாதிரி காரியங்களை செய்வதோ என்ன செய்யாது, கூடாது. மற்றபடி அலங்கரிப்பது என்ன தவறு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வந்து பெண்கள் என்ன செஞ்சாங்க, அலங்கரிச்சாங்க. நம்ம ஹதீஸ்களில் பார்க்குறோம். அதனால் புது மணப்பெண் அலங்காரம் என்பது மார்க்கத்தில் கூடும். அதே நேரத்தில் அதை ஒரு தொழிலாக செய்யக்கூடியவர்கள் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட எந்த காரியத்தையும் செய்யாமல் அவங்க செய்தால் தாராளமாக என்ன செய்யலாம், அந்த தொழிலை செய்து கொள்ளலாம். மார்க்கத்துடைய ஒழுக்கங்கள், வரம்புகள், சட்டங்கள் அங்கே என்ன செய்யப்பட வேண்டும், பேணப்பட வேண்டும்.